நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஜூலை மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அது ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 41 அதிகாரம் 14 வசனம். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இந்த மாதம் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று. இந்த உலகத்திலே ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு துணை தேவைப்படுகிறது. நீங்க வேதத்தில் பார்க்கும் பொழுது ஆதாமிற்கு ஏவாளை கர்த்தர் ஏற்ற துணையாக கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அதுபோல் இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கு, உயிரோடு இருப்பதற்கு, நம்மோடு இருப்பதற்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. கர்த்தர் சொல்கிறார், என்னதான் ஒரு மனைவிக்கு கணவன் துணையாக இருந்தாலும், கணவனுக்கு மனைவி துணையாக இருந்தாலும், பிள்ளைகளுக்கு தகப்பன் தாய் துணையாக இருந்தாலும், கர்த்தர் உங்களோடு துணை நிற்பார் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அதான் வசனம் சொல்வது, பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று. உங்களுக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு மனுஷன் அல்ல, அண்ட சராசரனை படைத்து உருவாக்கின தேவன், நம்முடைய வலது கரத்தில் 7 நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருக்கிறவர் உங்களுக்கு துணை நிற்பார், உங்களோடு இருப்பார். எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். இந்த மாதம் உங்கள் அதிசயமாய் நடத்துவார். இந்த அருமையான நல்ல வாக்குத்தத்தத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.